இலங்கையை பொறுத்த வரைக்கும் இப்போ இலங்கை அரசியலில் பரபரப்பாகவும் முக்கியமான பேசு பொருளாகவும் மாறி இருக்க ஒரு விஷயம் தான் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல். அந்த தாக்குதலை நடத்தியது யாரு, அதனுடைய பிரதான சூத்திரதாரி யாரு அப்படின்ற கேள்விதான் இப்போ இலங்கையை பொறுத்த வரைக்கும் அதிகமானவர்கள் மத்தியில எழுந்துள்ளது. இதற்கு சில காரணங்கள் இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமீப காலத்துல சில அரசியல்வாதிகள் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பா அதிக தகவல்களை வெளியிட்டு வராங்க. இந்த நிலையில நீதி அமைச்சர் ஒரு அறிவிப்பை இப்ப வெளியிட்டிருக்கிறாரு. அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் குறித்த தகவல்களை யாரும் அம்பலப்படுத்தக்கூடாது அப்படின்னு நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அவர் மேலும் சில விஷயங்களை தெரிவிச்சிருக்கிறாரு. ஏன் இந்த மாதிரியான தகவல்களை அம்பலப்படுத்தக்கூடாது அப்படின்றதுக்கு சில காரணங்களை அவர் முன் வச்சிருக்கிறாரு. அதாவது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் இப்ப தீவிரப்படுத்தப்பட்டு மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் இந்த நிலையில அது குறித்த தகவல்களை வெளியிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. விசாரணை குறித்த தகவல்களை வெளியிடுறதுக்கு நாடாளுமன்றத்தால அனுமதி வழங்கப்படக்கூடாது எனவும் நீதியமைச்சர் தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்ட நிலையில மறைமுகமாக சிலர் இந்த விசாரணைகளை சீர்குலைப்பதற்காக முயற்சிப்பதாகவும் அதற்கு இடமளிக்க கூடாது எனவும் நீதியமைச்சர் தெரிவிச்சிருக்கிறாரு. சமீபத்துல உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதலுடைய சூத்திரதாரி யார் என அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவிச்சிருந்தாரு. இவருக்கு பதிலளிக்கிற வகையில தான் நீதியமைச்சர் இந்த கருத்தை வெளியிட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாம நீதியமைச்சர் இப்படி சொன்னதுக்கு இன்னும் ஒரு காரணமும் இருக்கு. அது என்ன அப்படின்னா, உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதலுடைய பிரதான சூத்திரதாரியை அடையாளம் கண்டுவிட்டதாக பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரட்ன கூறியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர் தெரிவிச்சிருந்தாரு. இவர் இப்படி தெரிவிச்சதுக்கு பிறகு இங்க இந்த விடயம் வந்து ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டது. ஏன் அப்படின்னா, அவர் தெரிவிச்ச கருத்துல வந்து இந்தியா இதுல தொடர்பு பட்டிருக்கிறதா சொல்லப்பட்டிருந்தது. ஆனா அப்படி இல்லை அப்படின்ற மறுப்பு செய்தியும் போலீசார் உடனே வெளியிட்டிருந்தாங்க. இந்த நிலையில நிசாம் காரியப்பர் இப்படி ஒரு விஷயத்த சொன்னதுக்கு பிறகு போலீசார் அதை மறுத்து, அதாவது இந்த விடயத்துல இந்தியா தொடர்பு படல அப்படின்ற விடயத்தை மறுத்தது மட்டும் இல்லாம அமைச்சர் விஜித ஏரத்தும் இது தொடர்பா ஒரு எச்சரிக்கையை விடுத்திருந்தாரு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உயர் பதவிகள் பற்றிய நாடாளுமன்ற குழுவில் கலந்துரையாடப்படாத விடயங்கள் தொடர்புல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்க கூடாது. அப்படி இல்லாம இப்படி தவறான கருத்துக்களை நீங்க ஊடகங்களுக்கு தெரிவிப்பீங்களா இருந்தா உங்க மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் விஜித ஏரத் வந்து தெரிவிச்சிருந்தாரு. இந்த நிலையில தான் இப்படி உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக பலர் பலவிதமான கருத்துக்களை முன்வச்சிட்டு இருக்கிறாங்க. இதுல எது உண்மைன்றதை தாண்டி நிறைய கருத்துக்கள் முன்வைக்கிற நிலையில தான் நீதி அமைச்சர் இப்படி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அதாவது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் நடைபெறுது, அது குறித்த தகவல்களை அம்பலப்படுத்த வேண்டாம் அப்படின்னு வந்து நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார இப்ப தெரிவிச்சிருக்கிறாரு.